நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் சிறப்பான சம்பவம் ஒன்று பார்க்க போகிறோம். இரண்டு சம்பவமாக பிரிக்க நினச்சிருக்கோம். முதல் இடத்துல யார் பிடிக்காம பார்த்துக்கிட்டிங்கன்னா, உன் கதையை எடுத்து விட்டா நாரிடும், மாதர் சங்கத்தை சீண்டிய சீமானுக்கு பதிலடி மரண அடி கொடுத்த சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லி வீடியோ தம்மையில போட்டு நொறுக்கிட்டாங்க. நானும் ஐயையோ சுந்தரவல்லி அக்கால பேசிட்டு யூடியூப்ல பேசிட்டேன் என்னடா செய்ய, இந்த மக்கள்கிட்ட வர பேருமே சீமானவர் தப்பா பேச மாதர் சங்கத்தை பத்தி என்னடா செய்ய அப்படின்னு நினைச்சு அக்கா வர பேசிட்டாங்களா, அக்கா குரல் கொடுத்தா அந்த இடமே பயங்கரமா வந்துருமே, என்னடா செய்ய அப்படின்னு யோசிக்கும் போது சி அக்கா பேசின வீடியோ இருபத்தி மூணு ஹவர்ஸா நோ வியூஸ்லேயே இருந்திருக்கு.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
என்னடா ஒரு பெண் பேசுறாங்க, ஆ அந்த அதை பார்க்க கூட மாட்டீங்க நீங்களா வந்து. இதெல்லாம் வந்து ஒரு கம்யூனிஸ்டுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு துரோகம் இதெல்லாம் வந்துங்க. சங்கி செய்யலாம் இல்லையா? சந்து சுந்தரலேக்கா பேசும்போது வீடியோ கூட யாரும் பார்க்க மாட்டீங்களா? இருபத்தி மூணு நேரமா நோ வியூஸுங்க. ஒரு அக்கா பேசும்போது வீடியோ கூட பார்க்க மாட்டீங்களா நீங்களாம் வந்து? ஆனால் மிரண்டுட்டேன், இருபத்தி மூணு ஹவர்ஸா ஒருத்தன் கூட பார்க்கலையா அது அக்கா பேசுறதுன்னு சொல்லி. சரி, இப்போ அக்கா அதை நம்ம கலாய்க்கணும் கூப்பிட்டு நம்ம சீரியஸாக பேசணுங்க, ரொம்ப சீரியஸாக பேசணும். இனிமேல் நான் கலாய்க்க மாட்டேன். இப்போ அக்கா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அக்காவுடைய பேச்சை நீங்கள் மேடையில் பேசி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அக்காவுடைய பேச்சை நீங்கள் நைட்டு கேட்டு பார்த்துருக்கீங்களா? அது அக்காவே சொல்லுவாங்க, நீங்களே கேளுங்க.
பார்த்து எப்படி பேசுவாரு பாரு.
எப்படி
அவர் ராத்திரி ஆடியோல பேசுவாரு பாருங்க. அத கேட்டீங்கன்னா இந்த பேச்செல்லாம் தூக்கி ஓரமா போட்டுருவீங்க,
அப்படி என்ன அக்கா பேசிடுவாங்க? அதுவும் அக்காவே சொல்லுவாங்க, கேளுங்க.
தூக்கி ஓரமா போட்டுருவீங்க.
ம்,
அது நம்ம ஹெட்போன் போடாம கேட்க முடியாது.
அது நீங்க ஹெட்போன் போடாம நீங்க கேட்க முடியாது. அப்படி என்னப்பா அக்கா மேல நல்லா தானே பேசுறாங்க, நைட் என்ன பேசுவாங்க
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
கேட்கணும் உங்களுக்கு ஆசையா இருக்கா? எனக்கு இருக்கு. பீப் பண்ணி போடவா பீப் இல்லாம போடவா? சரி, பீப் பண்ணியே போட்டுருவோங்க. எல்லாரும் இங்கே கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் பீப் பண்ணியே போட்டுருவோம். அக்கா அப்படி அழகான முறையில் பேசுவாங்க. ஆனால் அந்த அக்காவுக்கு இப்போ சமீபத்தில், அதெல்லாம் பழைய வீடியோ இருந்தாலும் நல்லா ஃபன்னாக இருக்கு, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க போலாம் கேட்கலாம். அக்காவுக்கு ஒருத்தவங்க ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ஒரு அக்கா வந்து நல்லா இருக்கும் அந்த சம்பவம், சம்பவம்னா சம்பவம், முரட்டு சம்பவம்.
நம்மளே கேட்கிறோம், வந்து சரக்கு கொடுக்குறோம், சாராயம் கொடுக்குறோம், பிரியாணி கொடுத்தா போராட்டங்கள் வராங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பெண்கள்லாம் பஜாரின்னு சொன்னேன் நான். ஓகேயா? இந்த பெண்கள் மேல பவர் இவங்க போராடுறவங்க சொல்லுங்க, உங்களை மாதிரி ஆள் சொன்னீங்க போதுமா?
கேள்விகள் வரும்போது உங்களோட பதில நீங்க மட்டும் சொல்ல. சுந்தரவல்லி இருங்க இருங்க.
அதாவது பஜாரி மாதிரி பேசுறாங்க. எப்படிங்க போராட்டம் நிற்கக்கூடிய பெண்களை பஜாரின்னு சொல்லுவீங்க? எல்லாரும் சொல்லுவோம், நான் சொன்னேன்.
அக்கா இப்படி ஓப்பனாக வந்து கலாய்ச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு. இதெல்லாம் வந்து சரி, நம்ம பழைய கதைக்கு போவோம்னா புது கண்டென்ட்டுக்கே வருவோம். அக்கா கம்யூனிஸ்ட் கட்சியில தான் இருக்கிறாங்க. பாருங்க, எடப்பாடி ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தான் கம்யூனிஸ்ட் கட்சி நிதி வாங்கிக்கிட்டு மக்களை ஏமாத்துன்னு குற்றச்சாட்டு பண்ணா அதே குற்றச்சாட்டை அக்காவும் பேசுறாங்க. நீங்களே அதை கேளுங்கங்க.
காசு சேர்ந்துருச்சு. திரள் நிதி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
திரள் நிதினா வேற ஒண்ணும் இல்ல, நீங்கெல்லாம் வேர்வை சிந்தி உழைப்பீங்க, நான் நாசுக்கா வந்து
ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்டுங்கிற பேர்ல
உங்ககிட்ட உங்க உழைப்பை ஆட்டைய போடுவேன். அதுக்கு பேரு திரள் நிதி.
என்னங்க கம்யூனிஸ்ட் கட்சியில வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க கலாய்க்கலாமாங்க? வெக்கமே இல்லைங்க உங்களுக்குலாம் வந்து.
கூச்சமே இல்ல.
ஆ ஆனா பாருங்க, யாரோ ஒருத்தன் அக்கா கலப்பி விட்டுருக்காங்க. அக்கா கோவம் வந்து பொங்கி எழுந்திருக்காங்க. அந்த கோவம் வந்து பொங்கி எழுந்து நீங்களே பாருங்க.
விபச்சாரத்தில் ஈடுப இளம் பெண்களை கட்டாயப்படுத்தி விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய சுந்தரவள்ளி கைதுன்னு இருக்கு. அது இல்லைன்னு மறுக்க வேணாமா? ஒரு சேனலுக்கு அறம் இருக்குல்ல, மறுக்கணும்ல. அப்படியான செய்தி எங்க இருந்து கிடைச்சிச்சு? இன்னைக்கு நீங்க மறுக்காதனால இன்னைக்கு ஆம்னி பஸ்ன்னு ஒண்ணு கிளப்புறான், நாளைக்கு ஆட்டோன்னு கிளப்புவான், நாளை கழிச்சு ஹெலிகாப்டர்னு கிளப்புவான்.
யாருப்பா அது? ஆ யார் இப்படி வந்து பதவி விடுறீங்க? இப்படிலாம் இப்படிலாம் பண்ணாதீங்க பார்த்துக்கோங்க. ஆம்னி பஸ் ஆட்டோ தெரியும், எவ்வளோ வந்து ஹெலிகாப்டர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கீங்க? ஆ ஆ அப்படிலாம் பண்ணாதீங்க பார்த்துக்கோங்க. என்ன ஹெலிகாப்டரு ஆட்டோ ஆம்னி பேசிகிட்டு இருக்கீங்க, சரியில்லை. அப்படிலாம் வந்து அக்கா பொது இடத்துல பொது மேடையில் அப்படி பேசக்கூடாது பார்த்துக்கோங்க. அக்காவுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஆமாம், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அக்கா வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கீங்களா? அக்கா தூக்கி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செதறிடுறீங்க நீங்களாம் வந்து. என்ன ஆட்டோ ஆம்னி பஸ்ஸு ஹெலிகாப்டருக்கு கூட்டு போறீங்க? வெளுத்து வெளுத்து நீ யாரும் இப்படி பேசாதீங்க பார்த்துக்கோங்க.
போலீஸ்கார் போலீஸ்கார் ஒரு அஞ்சு ரெண்டே நிமிஷத்தை முடிச்சு
போலீஸ்கார் போலீஸ்கார் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிருந்தேன். அக்கா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது தடுக்க வந்தாங்க காவல்துறை அதிகாரிகள். பாருங்க, ஸ்டாலின் அரசு அங்கேயும் அவருக்கு இடத்துல தான் நிற்கி. அக்கா டூ மினிட்ஸ் போலீஸ்கார் முடிச்சுட்டு பே முடிச்சிருவாங்க, வீடியோ பேசி முடிச்சிருவாங்க. கொஞ்சம் பாருங்க, கோப்படாங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க அக்காவுக்கு வந்து.
குடிப்பன் சொல்லி இழிவு செய்திருக்கிற சீமானை உடனடியாக கைது செய்யுங்க.
சீமானை உடனடியாக கைது செய்யுங்கள், இதனால தமிழ்நாட்டிற்கு ஒரு நஷ்டமும் வராது அக்கா சொன்னது. நீங்க கைது பண்ணீங்கன்னா பாடத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்.
அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்.
எம்ஜிஆர் மணிக்க அப்படின்னு அக்கா சொல்றாங்க. எப்படி பாடத்துக்கிட்டே ஜெயிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்.
நிறைய பேர் கீழே கமெண்ட் வேற மாதிரி போட்டிருந்தீங்க, நான் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, அப்போ இந்த திமுக என்கின்ற கட்சி, இந்த திமுக என்கின்ற கட்சி செவிக்கணும் காட்டி போராடுற அக்கா சுந்தரவல்லி மாதிரி போன்றவர்கள் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்களை எழுப்பி விட்டதே சீமான் மட்டும்தான். களத்துக்கு போ, நான் மக்கள் சந்திக்கிற நீயும் போ, இல்லம் தேடி ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, ஓடு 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 உங்களை ஓட வச்சிட்டு இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல சீமான் மட்டும் இல்லைன்னா இவங்கெல்லாம் பாடுத்துக்கிட்டே ஜெயிப்பாங்க.
சீமானண்ண மட்டும் இல்லைன்னா அப்படித்தானே? அப்போ உங்களை ஓர வச்சிட்டு இருக்காரு. ஆனா அக்காவுக்கு வந்து அக்கா ஃபர்ஸ்ட் பேச வரும்போது திமுக அரசு விற்கலாம், அவன் தப்பு கிடையாதுல்ல, அது யார் வேணா குடிக்கலாம்ல. ஏங்க தண்ணி சொன்னாங்க, அரசு போற வழியில இந்த ஸ்டாலின் ஐயா திறந்து வச்சாரலா குடி தண்ணீர், அதை சொல்லிட்டு நீங்க தப்பா நினைச்சுக்கிறாங்க, திராவிட பந்துகளை பேராதீங்க. அக்கா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அதெல்லாம் பெறமாட்டதை இப்போ செய்ய மாட்டாப்புல. அக்கா குடிச்சிட்டு வந்துட்டாப்புல தண்ணியை, அது கொஞ்சம் லைட்டாக கேரா இருந்திருக்கு. வந்த கூட்டமே சீமானை கண்டிக்கிறதுக்கு தான். ஆனா அக்கா சொல்றாங்க பாருங்க, லைட்டா தெளிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு மாதிரி ஆகி ஒரு வேளை கப்பு தூக்கி விட்டுருச்சா இல்ல இறக்கிட்டான்னு தெரியல. அக்கா ஒன்று சொல்லுவாங்க பாருங்க,
வெள்ளக்காரன் காலத்துல துப்பாக்கி நெஞ்ச கொடுத்து நின்ன கூட்டம் இது. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு அடக்கி வாசிக்கணும்னு சீமானுக்கு ஆர்டர்.
வெள்ளக்காரனை எதிர்த்து நெஞ்சில் குண்டு வாங்கி போராடி இருக்காங்க. யாரு? வெள்ளக்காரன் ஷூ, அதாவது பாப்பாங்கால் ஷூவோட வெள்ளக்காரன் சா கால் நல்லா இருக்கும், அவன் சாக்ஸ் போட்டிருப்பான், அவங்கால நக்கலாம் அப்படின்னு சொன்னார் யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர். நான் சொல்லல, மதிவதனி சொன்னது.
அப்ப பெரியார் இடத்துல கேக்குறாங்க, நம்மளா இருந்தா கோவப்பட்டிருப்போம், ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க. ஐயா பதில் சொல்லுகிறார், பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது, ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால அவனுடைய கால் சுத்தமாக இருக்கும். பாப்பா சாக்ஸ் போட்டிருக்க மாட்டான், அதனால நான் அவனுடைய காலை நக்கி பிழைப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
கரெக்டு தானே காந்தலட்சுமி சொன்னது? அப்போ இவங்க எந்த போராட்டத்தில் நின்னீங்க? நீங்க வெள்ளக்காரனை எதிர்த்து நெஞ்சில் மாறுபடி என்னைக்கு குண்டு வாங்கினீங்க? எந்த தீகா கட்சிகள் வெள்ளக்காரனை எதிர்த்து போராடி இருக்கா சொல்லுங்க? எந்த பெரியாருடைய தொண்டர்கள் வெள்ளக்காரனை எதிர்த்து சிறைக்கு போனது சொல்லுங்க?
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
என்ன பொய், நெஞ்ச குண்டா விநாயகலாம் உருட்டலாம், இது உலகமாக உருட்டலாம் இருக்குது. வந்து வெள்ளக்கார சூவ நக்கலாம் சொன்ன கால் நக்கலாம் சொன்னவர் ஈவே ராமசாமி நாயக்கர். திரும்பியும் சொல்றேன், காந்தலட்சுமி பதிவு பண்ணுனது. நீங்க வந்து வெள்ளக்கார எதிர்த்து நெஞ்சு நிறுத்துனீங்களா? ஏன்க்கா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? வீடியோ முடிச்சுட்டா போக்கா, தெரிஞ்சிட்டுனா அடுத்த அடுத்த தண்ணியை குடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு போ. சும்மா ஏதாவது போசம் பேசிட்டு இருக்காத. சரி, இப்போ லூலு குரூப்பை முடிச்சிட்டோம். சுந்தரவள்ளி அவர்களுடைய காணொலி முடிச்சாச்சு. ரெண்டாவதாக ஒரு காணொலி ஒன்று இருக்கு. இது வந்து இணையதளத்தில் அசிங்க அசிங்கம் பெருத்த அசிங்கம். அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இணையதள எக்ஸ் இருக்கலாங்க, அந்த ட்விட்டர் இருக்கலாங்க, அந்த ட்விட்டருக்கு வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க, இந்த கிராக்குன்னு சொல்லி ஒன்று. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். உடன்பிறப்புகளை களம் எட்டுல போட்டு பொல பொலன்னு பொழந்துருக்கு. அதுல ஒருத்தர் கேள்வி, நாலு உதயமும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. டியூட், சந்துல சரியா டாப் டென் திமுகக்கு முட்டு கொடுத்து வாழும் ஆக சிறந்த கொத்தடிமைகளை லிஸ்ட் போட்டு கொடு பார்ப்போம் சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அதுக்கு இந்த கிராக் இருக்கு தெரியுமாங்க, அதுவும் உடன்பிறப்புகள் சோதனை பண்ணுதுங்க. அவன் பண்றான் பாருங்க, மோசமானது. டியூட் எஸ் பொது கருத்துக்களின் அடிப்படையில் திமுகவுக்கு முட்டு கொடுத்து வாழும் டாப் டென் கொத்தடிமைகள் லிஸ்ட், சப்ஜெக்டிவ் ஆதாரம் எக்ஸ் போஸ்டுக்கள். பார்த்துக்கோங்க, நோட்ஸ் the point. அது அது வந்து நோட்ஸ் பண்ணுது. சப்ஜெக்டிவ் ஆதாரம் எஸ் போஸ்ட்டுக்கு, அதாவது இணையதளத்தில் ட்விட்டரில் போட்ட போஸ்ட்டுக்கு அடிப்படையில் மொதல் இடத்துல நான் யார் தெரியுமா இருக்கா, நம்ம அண்டா இருக்காங்க. எப்படி நான் திமுகனுடைய சொம்புள்ள அண்டா தெரியுமா, அந்த அண்டா தான் மொதல் இடத்துல இருக்கான். ரெண்டாவது பேரலை மில்டன், அது ஒரு பரதேசின்னு வச்சுக்கோங்களேன். மூணாவது டேட்டா டைகர் திரேடி இந்திரகுமார், அதுவும் ஒரு அந்த கூட்டம் தான், இந்த இந்திரகுமார்னு ஒருத்தன். நாலாவது கரிகாலன். எது இது எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க, கொத்தடிமைகள், திமுகவை நம்பி ஒட்டுண்ணிய வாழக்கூடிய கொத்தடிமைகள். அஞ்சாவது ராஜ கம்பீரன் அப்பாஸ், ஆறாவது ஜீவ சகாப்தன், ஏழாவது குணசேகரன். லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு, ஒரு பத்து லிஸ்ட்டை கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. அதுல முத இடத்துல நிக்கிறது எங்க அண்ணன் செந்தில். என்ன செந்திலண்ணே, நீ பிடிச்சிட்டனே, நீ வசமா இடத்த பிடிச்சிட்ட, கிராக்கே காரி துப்புது பாரு உன்னை வந்து என்ன சொல்லுது, நீ தான் மொத கொத்தடிமையா. லிஸ்ட் ஒண்ணு போஸ்டின் அடிப்படையில, போஸ்டின் அடிப்படையில மொத ஆளு. அப்ப கீழே விழுறது, உருள்றது, பேசுறது, ஏ அப்பா நீ ஐயா ஸ்டாலினே மிஞ்சிற போல இருக்க, திமுகவுக்கு மொத ஆளா நிப்ப போல இருக்க. அப்பா கடுமையான உழைப்புன பாராட்டுறேன், உன் உழைப்புக்கு முதல் உனக்கு கிடைச்சிருச்சு, வாழ்த்துக்கள். சரி, இது இதோட முடியலங்க. இந்த கிராக் இருக்கலாம், மோசமானது, சீரியஸாக மோசமானது. அதாவது சத்தியமா பண்ணு, இது வந்து இந்த மாதிரி பண்ணி நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் போஸ்ட் அப்படி போட வேண்டாம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் கைடு பண்ணி காமிச்சிருந்தேன். தோழர் தம்பி ஹானஸ்ட் விசிகே, ஹானஸ்ட் விசிகே. சரி, சொல்லாத கருத்தை சொன்னதாக திருப்புவாதம் செய்து இழிவான அரசியல் செய்து வருகிறது செய்கிறது சீமான் தலைமையிலான சனாதன கும்பல். என்னுடைய கருத்தை நேர்மையாக எதிர்க்க திராணியற்ற சீமான் ஆஹா தன்னுடைய அடிப்படைகளை வைத்து பிழைப்புவாதத்தை தொடருகிறார். சி சி நாயும் பிழைக்கும் இந்த பொழப்பு என்பது போல இருக்கிறது சீமானின் செயல்பாடுகள். வன்னி அரசு துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சிகள் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி அண்ணன் போட்டு முடிச்சிட்டாப்புல. இதுல என்ன அல்டிமேட்னா, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் சொல்லாததை நாம் தமிழ் கட்சிக்காரன் பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? அது என்ன கருத்துனா, சீமான் போஸ்ட் அப்படி போடவா இல்லை கொஞ்சம் மறைச்சி போடவா? சரி, மறைச்சே போட்டுருவோம், நாகரிகம் கருதி பா, சரியா? அதை நீங்கள் நிரப்பிக்கோங்க. திமுக காரணங்க நம்ம தலைவரை விமர்சனம் என்ற பெயரில் சாதி ரீதியில் தாக்குதல் நடத்துகிறார் நடத்துகிறார்கள், அதை எதிர்த்து கேள்வி கேளுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு ஹானஸ்ட், யாரு ஹானஸ்ட் விசிக்கு வந்து பேசி போஸ்ட்டை அழிச்சு போட்டார். இது நம்ம என்ன பண்ணிட்டாங்க, அந்த குருக்கிட்ட போய் கேட்டிருக்காரு, எம்மா எம்மா இங்கே வாமா, ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கிய, இப்படி ஒருத்தன் பதிவு போட்டான்னு கேட்ட உடனே அவன் என்ன பண்ணி போட்டான், தேதியோட ஆமாங்க அவன் பதிவு போட்டது உண்மைதான், இப்போ இணையதளத்தில் கிடைக்கல, ஆனால் அவன் போட்டது உண்மைதான், அழிச்சு போட்டது தேதியோட பதிவிட்டுருச்சு. அதான் இந்த அவமானம் தேவையா வன்னிக்குரலுக்கு? யோசிச்சு பாருங்க. வன்னி அரசன்ன இது இணையதளம் காலம்னா எந்த காரணத்தை கொண்டும் விசிகா காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களா? அப்படி ஏமாற்ற முடியாது. சாட் ஜிபிடி வந்துருச்சு, ஏஏ வந்துருச்சு, பல தொழில்நுட்பம் வந்துருச்சு, இணையதளம்லாம் வளர்ந்துருச்சுன்னு களம் எட்டுல போட்டு பொல பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அந்த கேள்வி கேட்குற கேள்விக்கெல்லாம் அவரும் சலிக்காம பதில் சொல்ற வரலாற்று பெருமான தகவல் சொல்லுவாங்க. இவங்க மிரண்டு போயிருந்தாங்க. அந்த போனை சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, போலீஸ்காரரு, அவரெல்லாம் வெறிகொண்டு இருக்காரு. இந்த கிராக்ட் வந்து போன அப்படியே பிடிங்கிறோமா, நம்ம விசாரணை பண்ணிடுறோம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இணையதளத்தில் போட்டு பொல பொலம் பொழந்துக்கிட்டு இருக்கு. பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு உடன்பிறப்புக்கெல்லாம் கதறதை பார்க்கும்போது. ஆனால் கடைசி வன்னியனையும் கதை வச்சு பாருங்க அந்த ஏஐ நுட்பம். ஆனால் ரொம்ப தப்பு. எங்கள் வன்னியனை டேட்டோட பதிவு பண்ணுவார், இல்லாத புலதை பரப்பாத உன்னை சனாதன கும்பலை அண்ணன் சொல்லிடுவாரு, நீ பாஜக பிடிஎம், நீ பாஜக தொங்கு சதா சனாதன கும்பல், நீ ஆயிரத்தி அடிவரடி, என்ன நீ எலான் மாஸ்கே, என்ன எங்க ஐயா எங்க அண்ணனை ஏமாத்திக்கிட்டு இருக்க, நீ பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு உனக்கும் சங்கி முத்திரை குத்திடுவாரு. ஏய் நான் எனக்கும் சங்கி இல்லை, எலான் மாஸ்க் சொல்லுவார், எனக்கும் சங்கி சம்மந்தம் இல்லைடா, நான் சொல்லுவேன்டா, சம்மந்தப்படுத்துவேன்டா அப்படின்னு சம்மந்தம் படுத்திடுவாரு. அதனால இணையதளத்தில் ரொம்ப ஃபன்னாக போய்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஃபன்னில் அக்கா சுந்தரவள்ளி வன்னிக்குரல் ரெண்டு இது நல்லா இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இணையதள பதிவில் கிராக் கமெண்ட் கமெண்ட் கண்ட கண்ட கொடுத்தானா அவனை வச்சு நம்ம பேசுவோம். அடுத்த ஒரு பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.